வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. என்னுடைய சேனல் பெயர் லைஃப் டிசைன் வித் பிகேகே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய number nine double four double four one three seven one seven. மாலை ஆறு முதல் எட்டு மணி வரை நீங்கள் பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம், என்னை காண்டாக்ட் பண்ணலாம். புரிஞ்சுதா? இன்றைக்கு நேற்று முந்தின நாள் பார்த்தோம், எப்படி வந்து தேவையானவற்றை பிரபஞ்சத்துக்கு, முக்கியமாக பணத்தை பற்றி. அடுத்தது அடுத்த ஒரு நாள் நேற்று என்ன பார்த்தோன்னா, நம்ம பிரபஞ்சத்தை கரெக்டாக காண்டாக்ட் பண்ணுறோன்றதுக்கு நீங்கள் பிரபஞ்சம் நம்மகிட்ட எப்படி அறிகுறி காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, பிரபஞ்சம் நாம் கேட்பது கொடுக்க வேண்டும் என்றால் நாம் எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன விதமாக நம்மளை தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்ப்போம். உங்களை நீங்கள் மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் quality of thought, quality of எண்ணங்கள் இவற்றை மேம்படுத்தினால்தான், உங்களை நீங்கள் மேம்படுத்தினால்தான் உங்கள் உள்ளிருக்கும் பிரபஞ்சமும் மேம்படும். நீங்கள் எண்ணும் எண்ணங்கள், வாழும் வாழ்க்கை அத்தனையும் பிரதிபலிக்கிறது தான் பிரபஞ்சம். நீங்கள் தனியாக தனிப்பட்ட ஆளே கிடையாது. நீங்களும் பிரபஞ்சமும் எப்போதும் ஒன்று. அப்போ பிரபஞ்சத்தை கவர, பிரபஞ்சத்தை நீங்கள் நினைத்து செய்வதற்கு நீங்கள் உங்களை ஒரு உயரிய நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். உங்களை பற்றி நன்றாக சிந்திக்க வேண்டும். இது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டும். நீங்கள் ஒருவர் தான் அதை வாழ முடியும். உங்களுக்காக அடுத்தவர் வாழ முடியாது. எனவே இந்த வாழ்க்கையை எப்படி நீங்கள் மேற்கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எப்பவும் மனதில் நல்ல சிந்தனைகளோடு. எனக்கு கூட சில டைம் கோபம் வந்துடும், சில விஷயம் நான் நினச்சிப்பேன், அப்புறம் செய்யக்கூடாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்தோடனே கோபம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ரெண்டாவது, கெடுதலே சில டைம் கோபம் வரும், போட்டு நாலு சாத்து சாத்தினா என்ன அப்படின்ற அளவுக்கு கோபம் வரும். அதெல்லாம் இப்போ இல்லை, தொலையுது. நம்ம என்ன பண்ண முடியும், இதெல்லாம் திருந்தாத கேஸ், இருந்த என்ன லாபம் அப்படின்னு சொல்லி விட்டுடுது. அந்த மாதிரி நம்மளை ஒரு மனசை ஒரு பாங்குபடுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் அப்படின்றது யார்? உங்கள் உள்ளுக்குள் பாருங்கள், உங்களுக்கு என்ன விருப்பம், உங்களுக்கு என்ன சாப்பிட்ணும், எப்படி தூங்கணும், எப்படி உடுக்கணும், எப்படி ஆளுங்க உங்கள்கிட்ட பேசணும், இதெல்லாம் நீங்கள் உங்கள் உள்ளுக்குள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அழகா, அறிவாளியா, புத்திசாலியா, என்ன விஷயன்றதை நீங்களே உங்களுக்கு நீங்களே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ரொம்ப முக்கியமான விஷயம், பயத்தை அறவே நீக்கி விடுங்கள். சொசைட்டி என்ன சொல்லும்? நேற்று ஒரு பொண்ணு என்கிட்ட பேசிச்சு, கேட்க மனசு கஷ்டமாக இருக்குது. கணவரோடு வாழ்ந்தபோது அந்த ஆள் வேறொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார். அப்படி தொடர்பில் இருக்கும்போது டைவர்ஸ் போகுது, டைவர்ஸ் ஈஸியாக கிடைக்கல. திரும்பி அவர் வராரு. சரி அவரோட வாழ், அம்மா அவரோட நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என்னம்மா பண்ணுறதுன்னு வாழ்ந்துடு அப்படின்னு. எந்த தொடர்பு என்ன இருந்தாலும் அதை பற்றி உனக்கு தெரியாத மாதிரியே விட்டுடு. நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துடு, உன் குழந்தை இருக்குது, குழந்தைக்கா சொசைட்டி என்ன சொல்லும் அப்படின்னு யோசனை பண்ணாது. உனக்கு முடியலையா, அடிக்கிறான், துன்புறுத்துறான், பிரச்சனையை போடான்னு சொல்லி அனுப்பி விட்டுடு. சொசைட்டி பற்றி சுற்றி இருக்கிற சொசைட்டியோ, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ, ஈவன் சில சொந்தக்காரங்களோ உதவி செய்யவே மாட்டாங்க. உன்னுடைய கஷ்டம் நீ மாத்திரம்தான் அனுபவிக்க வேண்டும். அடுத்தவருக்கு அது வலிக்காது, உன் வலி உனக்கு மாத்திரம். எனவே பயப்படாத, பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதே நேரத்தில் நீதி, தர்மம், நேர்மை கண்டிப்பாக கடைபிடிச்சு ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். ஏன்னா இது மூணுமே உங்களுக்கு தேவை. நீங்கள் அதர்மமாக நடந்தால் பிரபஞ்சம் அதை பிரதிபலிக்கும். அதர்மம் தான் வாழ்க்கை ஃபுல்லாக நடக்கும் உங்களுக்கு. நீதி இல்லாமல் இருந்தீங்கன்னா அதுதான் வாழ்க்கை ஃபுல்லாக நடக்கும். இப்படியே காலம் ஓடிடும். பிரபஞ்சம் என்பது ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாம் அப்படி இதுதான் வேணும். இது சாதாரணமாக சொல்கிறேன், நாசமாக போச்சு, நாசமாக போச்சு, நாசமாக போச்சு அப்படி தான் நினைக்கவே முடியும். நீ நாசமாக போச்சுன்னா அது நல்லா இருக்குன்னு நினைக்கவே நினைக்க. வார்த்தை எண்ணம் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். நேர்மையாக தர்மமாக வைத்து கொண்டாலுடைய பிரபஞ்சம் உங்கள் சொன்ன பேச்சை உங்களுக்கு தேவையா சொன்ன பேச்சில் உங்கள் சொன்ன பேச்சை தான் கேட்கும். உங்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சு கொடுக்காது. அனைத்திற்கும் ஆசைப்படுங்கள், தப்பே கிடையாது. உங்களுக்கு தகுதிக்கு மீறின விஷயங்கள் கூட நீங்கள் ஆசைப்படலாம். ஏன்னா தகுதிக்கு மீறிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. பிரபஞ்சத்தில் அத்தனை விஷயம் இருக்குது. பிரபஞ்சத்தில் உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம், நூறு காரு, நூறு கோடி ரூபா, பத்து வீடு, இருபது வீடு, நகை நட்டு எல்லாமே இருக்குது. நீ ஆசைப்பட்டால் அது உனக்கு கிடைத்துவிடும். அதற்கு நீ ஆசைப்பட வேண்டும். தேவையானவை கிடைக்காவிட்டால் சந்தர்ப்பங்களை தேடி ஓட வேண்டும். சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே பிரபஞ்சத்தை சொல்லணும், thank you for the opportunity given, மிக்க நன்றி எனக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டே கண்டினியூ பண்ணிட்டே நீங்கள் வரணும். தோல்வியை கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி நிச்சயமாக கீழே விழுந்தால் நிச்சயம் எழுந்துருவோம். கீழே விழுந்துடும் கீழே உட்காந்துட்டு போகிறோமா? இல்லை இல்லை, நிற்போம் இல்லை, நீங்கள் நிற்கணும். ஃபீனிக்ஸ் பறவை போல். தோல்வி எப்படி வருது? உங்களுக்கு சந்தேகம், வருத்தம் இதெல்லாம் இருக்கும்போது தான் தோல்வி வருது. ஒரு வேலை செய்யும்போது நடக்குமா நடக்குமா, நிற்குமா நிற்காதா அப்படின்னு போயிட்டே இருக்கும்.
அப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தோல்வியில் விடும். அதை விட்டுட்டு திரும்பி எழுந்து ஃபீனிக்ஸ் பறவை போல் சாம்பலிருந்து உயிரிழந்து வர வேண்டும். அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் நான் அதில் பாதாளத்துக்கு போய் அப்படி குதித்து மேலே போயிடுவேன். எப்படி தெரியாது, ஆனால் போயிடுவேன். என்கிட்ட நிறைய பேர் சொல்ல, எப்படின்னு தெரியலம்மா, நான் இந்த கடை ஓப்பன் பண்ணேன், எனக்கு காசு வந்தது, எங்கேருந்து யார் கொடுத்தா என்ன விஷயம் கூட நான் யோசனை பண்ணுறதுக்குள்ளே எனக்கு அந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்கும். நீங்கள் விருப்பம், உங்கள் விருப்பம் தான். நீங்கள் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வரணும். ரிஸ்க் எடுங்க, தப்பே கிடையாது. ரிஸ்க் எடுங்க, என்ன ஆகிட போகுது, திரும்பியும் கீழே விழுந்துருவோம், எழுந்துப்போம், கண்டிப்பாக எழுந்துப்போம். ரிஸ்க் எடுங்க. ரிஸ்க் எடுக்கும்போது இது நிச்சயம் வெற்றி. வெற்றி படி கட்டுவேன், நான் வெற்றி படியில் நடந்து செல்வேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் ரிஸ்க் எடுத்து விஷயங்களை செய்யணும். என்னால் இது இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி சுற்றி இருப்பவர்கள் உங்களை விட புத்திசாலியாக, உங்களை விட நிறைந்த அனுபவம் உள்ளவர்களாக, நல்ல விஷயங்களை செய்பவர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். தப்பி தவறி கூட வேண்டாத ஆளை, அப்படி வேண்டாத ஒரு ஆள் உள்ள நுழைஞ்சா முடிஞ்ச மட்டும் அவங்கள வருத்தப்படாமல் விலக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை தடை இல்லாமல் ஓடும். இன்னொன்று என்னென்னா, யோசனை பண்ணி வருத்தப்பட்டு அப்படியே உட்காந்துக்காங்க, சிரிங்க, have fun. நிறைய குதூகலமாக விஷயங்களை செஞ்சு சிரித்து எல்லாம் பண்ணுங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், நான் வந்து என்னென்னா, இப்போ எனக்கு பக்கத்து வீட்டு மாங்கெல்லாம் நான் எங்களுக்கு தான் சொந்தம். ஏன்னா அவங்க இலையெல்லாம் விழுது, அதனால் நாங்கள் தான் பெருக்கிறோம். இந்த மாமி சண்டை போடும்போது சொல்லுவோம், என் பசங்க சொல்லிடும், ஆண்டி நாங்கள் தான் உங்கள் குப்பையெல்லாம் பெருக்கிறோம், அதனால் அந்த மாங்காய் எங்களுக்கு தான் சொந்தம். ஸோ பக்கத்து வீட்டு மாங்காய் திருடி நாங்கள் எடுப்போம். எடு அது திருட்டு மாங்காய்க்கு உள்ள ருசி வேறு எதுக்கும் கிடையாது. அதனால் அந்த மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாம்பழம் இப்போ லஞ்சு முடிச்சோன்னே கட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஒரு துண்டு வாயில் எடுத்து பாருங்கள், வச்சேன் பாருங்கள், அவ்வளோ ருசி, அவ்வளோ டேஸ்ட். நான் உடனே என்ன நினச்சேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி, பக்கத்து வீட்டு மாமிக்கு நன்றி, அந்த மாமரத்துக்கு நன்றி. அப்படியே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணேன். எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் சைடில் ஓடிட்டுருக்கு, இருந்தாலும் பரவாயில்லை, இந்த நேரத்தில் நான் வந்து இதை என்ஜாய் பண்ணணும். அப்படி அப்படி தான் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் என்ஜாய் பண்ணணும். நீங்கள் என்ன ராக்கெட் சயின்ஸாக பண்ணுறீங்க, இல்லாட்டி ராக்கெட் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, சாதாரண வாழ்க்கை நடத்துகிறோம். அப்படி இருக்கும்போது எதை பார்த்தும் பயப்படாதீர்கள், தயவு செய்து அஞ்சாதீர்கள், தைரியமாக போயிட்டே இருங்க. பாதை வந்து கொண்டே இருக்கும், வெளிச்சம் தெரியும். நிறைய பேர் கவனமாக அதை நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா இருட்டுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தூரத்தில் போட்டால் ஒரே இல்லை, வெளிச்சமாக அந்த பாதை உங்களுக்கு போய்கொண்டே இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பிரபஞ்சத்துக்கு உங்கள்கிட்ட பிடிச்சது என்னென்னா கருணை. கருணை காட்டுங்கள் சகல விதமான ஜீவராசிகளுக்கும். எதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, ஒரு தானியம் போடுறது, செடிக்கு தண்ணி ஊற்றுறது, மீன் வீட்டில் வளர்த்து சாப்பாடு, கோல்டு ஃபிஷ் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைங்க. ஒரு அஞ்சு கோல்டு ஃபிஷ் வாங்கி நார்த் ஈஸ்ட் கார்னரில் தண்ணியில் போட்டு ஒரு குட்டி மோட்டர் போட்டு வச்சு தினம் சாப்பாடு போடுங்க. நீங்கள் கிட்ட போகும்போதே அது ஓடி வந்து நிற்கும். கருணை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் காண்பித்தால் கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு, அதுக்காக கரப்பான்பூச்சி எடுத்து கொஞ்சம் வேண்டாம், எலிக்கு நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. நமக்கு தொந்தரவு பண்ணதை நான் என்னுடைய பாலிசி தாங்க, என்னை தொந்தரவு பண்ணால் அடியோடு வெறுத்துருவேன், தூக்கி போட்டுருவேன். அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். எது உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குதோ அவங்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைங்க. ஆனால் கருணை காட்ட வேண்டிய இடத்தில் நீங்கள் கரு, ஏன்னா பிரபஞ்சத்துக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் காமிக்கிற கைண்ட்னஸ், கடவுளுக்கும் ரொம்ப பிடிக்கும். எதுக்கு நம்மளை இங்கே அனுப்பியிருக்காரு? இந்த உலகத்தை நம்ம என்ன செய்கிறோம்? பல விஷயங்கள் செய்கிறோம் நமக்காக வேண்டி, நம் குழந்தைகளுக்காக வேண்டி, நம் சுற்றி இருப்பவர்களுக்காக வேண்டி அப்படி செய்கிறோம். அப்படி செய்யும்போது ஒரு இன்ச்சு தள்ளி நீங்கள் அங்கே போய் அந்த மற்ற ஜீவராசிகளுக்கு உதவி செய்தால் அது மிக மிக பாராட்டப்படும். உங்களை கடவுள் என் குழந்தை இங்கே இது வேலை செய்கிறது, இப்படி உதவி செய்கிறது அப்படி நினச்சிப்பார். மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் ரூட்ஸ், உங்கள் வேர்களை மறக்காதீர்கள். எனக்கு சென்னை தான் ரூட், ஊரில் இருக்குது. அப்பாவுக்கு கேரளா, அம்மாவுக்கு கும்பகோணம் எல்லாம் போவேன். ஆனால் சென்னை இந்த வீடு பிறந்ததுலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வயசுலேருந்து எழுபத்தாறு வயசு வரைக்கும் இங்கே உட்காந்தாச்சு. இந்த வீட்டை, இந்த ரூட்டை நான் மறக்கவே மாட்டேன். எல்லாருக்கும் தெரியும், எந்த நேரத்தில் வந்தாலும் இந்த வாசலில் வந்தால் நான் இருப்பேன் அப்படின்னு. இந்த ரூட்டை மறக்கக்கூடாது. இந்த டி நகரில் என்னெல்லாம் பண்ணோம், மரத்தில் மாமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடினதுலேருந்து நிறைய விஷயங்கள், சாப்பாடு போட்டது, ஜனங்களுக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து மறக்கவே கூடாது. நம்ம தாய் தந்தை தாத்தா பாட்டி கும்பலாக தீபாவளிக்கு சேர்ந்து பொங்கலுக்கு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு உட்காந்து எழுந்து விளையாடி அடித்து, நான் ஒத்த பொண்ணாக இருந்தாலும் என் மாமா சித்தி எல்லாரோடையும் நான் இருந்தேன் கூட. அவங்க வந்து ஒரு ஏழு பேர் ரொம்ப அன்பாக என்னைய ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருமே ரொம்ப கருணையாக ரொம்ப அன்பாக இருப்பாங்க என்கிட்ட. நாங்கள் எல்லாம் கும்பலாக இருந்தோம். அந்த ரூட் இருக்குது பாருங்கள், அதுதாங்க அவங்களுடைய ஆணி வேர். அந்த ரூட்டை மறக்காமல் எல்லாவற்றையும் மற, நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. இன்னைக்கு நீ கோடீஸ்வரியாக இருக்கலாம், ஆனால் அன்னைக்கு நீ டி நகர் தெருவில் தெரு தெருவாக போய் எங்கள் ஸ்கூலுக்காக பிட் நோட்டீஸ் கொடுத்து கேன்வாஸ் பண்ணேன். அதை நான் மறக்கவே மாட்டேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு பூர்வீகம் உண்டு. உங்கள் பூர்வீகத்தை நீங்கள் மறக்கவே கூடாது. நன்றி சொல்லுங்கள் உங்கள் தாத்தா பாட்டிக்கு. எதுக்கு இந்த அருமையான அப்பா அம்மா கொடுத்தது. நன்றி சொல்லுங்கள் ஆண்டவருக்கு அழகான குழந்தை கொடுத்ததுக்காக. நன்றி சொல்லுங்கள் கடவுளுக்கு இவ்வளோ நிம்மதியான ஒரு வாழ்க்கை கொடுத்ததுக்காக. சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணறந்த எண்ணறந்த விஷயங்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது அனைத்தும் ரொம்ப பிடிக்கும். பிரபஞ்சம் வெறுமனை பார்த்துட்டு இருக்கும். ஆனால் நீ செய்கிற இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது புன் சிரிக்கும், சந்தோஷப்படும். சந்தோஷம் மிக சந்தோஷப்படும். புரிந்ததா? எனவே நன்மை செய்யுங்கள், கருணை காட்டுங்கள், நல்லதே செய்யுங்கள். கெடுதல் பண்ணால் நானாக இருந்தால் அடிச்சிடுவேங்க. உங்களால் முடிஞ்சாலும் நீங்கள் அடிச்சிடு, ப்ராப்ளம். ஒரு ஆள் ஒன்று அடித்தானா திரும்பி அடிச்சிடு, கவலைப்படாத. நான் இயேசுநாதர் கிடையாது, நான் சாதாரண மனுஷி அப்படின்னு சொல்லி திரும்பி அடிச்சிருங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்கள தொடர்ந்து போய், ஏன்னா என்ன ஆகிடும்னா தொடர்ந்து போய் அவங்கள துன்புறுத்தும் போது உன் மனவேதனை ஜாஸ்தியாகும். அதை பற்றி அந்த கெட்ட விஷயங்களை பற்றி அந்த கெட்ட விஷயம் நினைக்கும் போது என்ன பண்ணுது பிரபஞ்சமும் அந்த கெட்ட விஷயந்தான் செய்யும். நமக்கு கெடுதல் வந்துடும். அதனால் நீங்கள் நல்லவராகவே இருந்து விடுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் செல்வத்தை விட மிக முக்கியம். ஏன்னா ஒரு வலியோ வேதனையோ இருந்தால் காமா பிரபஞ்சத்துக்கிட்ட பேச முடியாது, வேண்டியது கேட்க முடியாது. அதனால் உடல் ஆரோக்கியம் செல்வத்தை விட முக்கியம். வேண்டாதவர்களை தூக்கி எறிந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்கவே கூடாது. அதே நேரத்தில் வேண்டுபவர்களை மிக கருணையோடு அன்போடு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களையும் விட்டு விடுங்கள். உங்களுக்கு ஒரு செருப்பு காலில் கிடைக்குதுன்னா அந்த செருப்பை காலில் போட்டுட்டு சுத்த மாட்டீங்க. செருப்பை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு செருப்பு போடுவீங்க. இல்லை செருப்பு இல்லாமல் கூட நீங்கள் நடந்துருவீங்க. நல்ல தூக்கம் ரொம்ப முக்கியம். நான் தூங்கும்போது இதுதான் சொல்லிகிட்டே படுக்கிறேன். Thank you universe, thank you universe, thank you universe. ஆயிரம் தடவை சொல்வேன், சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த நாள் ரொம்ப நல்லா போச்சு. நான் அந்த பிரபஞ்சக்கிட்டேருந்து வர்றது வந்தப்புறம் என்னால் பல பேர் பயனடைஞ்சு அவங்க என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் எனக்கு வந்து என் வாழ்க்கை மேன்மேலும் மேன்மை அடைகிறது. என் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கிறது, மன அமைதியாக இருக்கிறது. ரொம்ப ஒரு லெவலில் எனக்கு வந்து வேண்டாத விஷயம் எதுவுமே பிடிக்கிறது இல்லை. இது வேண்டாம், இது பார்க்க வேண்டாம், இது கேட்க வேண்டாம் அப்படி வாழ்க்கை. அதே நேரத்தில் என்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கொள்கிறேன். மருந்து சாப்பிட்றேன், சாப்பாடு சாப்பிட்றேன், அதுதான் நீங்களும் சொல்லணும். தேவையான நல்ல உணவு. இந்த வெயில் காலத்தில் மினிமம் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு. நீங்கள் தண்ணி குடிங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாமல் தைரியமாக நடத்துங்க. நடத்தும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். மேல் மேலும் வாழ்க்கை முன்னேற அது உங்களுக்கு உதவும். புரிந்ததா? நான் ஒரு ட்ரிங்க் ஒன்று சொல்கிறேன். இந்த வெயில் காலத்துக்கு தர்பூசணி பழம், அதில் ஒரு பெரிய துண்டு இளநீர், ஒரு மூணு இளநீர், அதோட கொஞ்சம் ஏலக்காய் போட்டு பனங்கல்கண்டு தண்ணியில் கரைச்சிக்கணும். ஏன்னா மண் இருக்கும் கல்கண்டு, அதை கலந்து போட்டு நல்லா மிக்சியில் அடித்து அந்த தேங்காயும் சேர்த்து அடிக்கணும். வழுக்க சேர்த்து அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோ இல்லை ஒரு பானையில் வச்சோ எடுத்து குடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட். புரியுதா? சாப்பிடவே பிறந்தவள் நான். சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.